திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே செய்து வருவீர்களேயானால் உங்கள் வாழ்நாளில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறையிலே பொது, அதாவது 93வது பதிகம். அதில் இந்த பதிகத்தில் ராவணன் பற்றிய குறிப்பு இல்லை. திருவையாற்றிலே கைலை காட்சி கண்டு தொழுது திருநெய்ப்பானம், திருமழபாடி முதலான பதிகங்களை எல்லாம் வணங்கி திருப்பூந்திருத்தி சென்று பணிந்து பல நாள் தங்கி திருத்தொண்டு செய்யும் கருத்தினராய் திருமடம் அமைத்து தங்கியிருந்த நாட்களிலே பாடியவற்றிலே இதுவும் ஒன்று. திருச்சிற்றம்பலம். பல வகை திருத்தாண்டகம் என்பது 93வது பதிகம். இதில் மூன்றாவது பாடல். பொய்யாரே புனைந்து பேசி புலந்தெழுந்த காலை பொருளே தேடி கையாரா கரணம் உடையோம் என்று கழித்த மனத்தராய் கருதி வாழ்வே மெய்யாரா ஆடிய நீலகண்டர் நிமிர் புன்சடை நெற்றிக்கண்ணர் மேய ஐயாரே ஐயாரே என்பீராயில் அல்லல் தீர்ந்து அமர அமருலகம் ஆளலாமே.
நிலையாமை நீங்காதே பொய் அறா பொய் ஆறா ஆறே. நிலையாமை நீங்காத முறைமையுடைய பொருள்களையே சிறப்பித்து பேசி தேசி பொழுது புலர எழுந்தது முதல் பொருளை தேடி பொருளையே தேடிக்கொண்டு ஒழுக்கமாக எங்கள் குலத்தொழிலை கொண்டுள்ளோம் என்று எண்ணி இருமாந்த மனத்தராய் அத்தொழிலிலே தொடர்தலை உறுதியாக கருதி வாழ்வீர்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. நெய்யை ஆறு போல் ஆடியவரும் நீலகண்டரும் நீண்ட செஞ்சடையரும் நெற்றிக்கண்ணை உடையவருமாகிய சிவபெருமான் விரும்பி உறையக்கூடிய ஊர் ஐயாறு. அது ஐயாரே ஐயாரே என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். பலகாலம் நினைந்து ஐயாரே நினைத்து நினைத்து வாழ்வீர்களே ஆனால், வாழ்த்துவீர்களே ஆனால் உங்களுக்கு பிறவி துன்பம் தீரும். பிறவி துன்பம் தீர்த்து சிவன் உலகை நீங்கள் ஆளலாம் என்று ஆளவும் கூடும் என்று பாடுகிறார் அப்பர் பெருமான். எனவே அடியார் பெருமக்களே, இந்த ஆறாம் திருமுறையிலே 93வது பதிகத்தை பாடி அருளி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை வியந்து புகழ்ந்து பாடி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நல்வாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீராதிருவையரா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். அடியார் பெருமக்கள் தங்களுடைய உற்றார் உறவினர் அடியார்கள் நண்பர்கள் அனைவருக்கும் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லுவதைப் போலே நீங்கள் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பெறுமாறு திருமந்திரச் சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்து அவர்களையும் கேட்டு மகிழச் செய்யுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.